நாம் செழித்திருக்கும்படி தேவனிடத்திலே ஜெபிக்க வேண்டும். பல சமயங்களிலே நான் பலரோடு பேசும் பொழுது அநேக இடத்துல இப்படி சொன்னது உண்டு, ஆண்டவர்கிட்ட நான் ஒண்ணுமே கேட்டது கிடையாது, அல்லது அதை தாரும் இதை தாரும் நான் ஆண்டவரை தொந்தரவு பண்ணது கிடையாது. இன்னும் சில பேர் இப்படி சொல்லுவாங்க, ஆண்டவர்கிட்ட பெருசா நான் எதுவும் கேட்டதில்லை. சிலர் எனக்காக நான் ஒண்ணுமே ஆண்டவர்கிட்ட கேட்டதில்லை அப்படி சொல்லுவாங்க. ஆண்டவர் என்ன தர்றாரோ அது போதும், அவருக்கு தெரியாதா நமக்கு என்ன வேணும்னு? இப்படி பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க ஏதோ புது விசுவாசிகளோ ஆண்டவரை பத்தி தெரியாதவங்களோ கிடையாது. பழைய விசுவாசிகள், வேதத்தை வாசிக்கிறவர்கள், சில ஊழியக்காரர்களும் கூட இப்படி சொன்னது உண்டு. இது வந்து அவங்கள பக்திமான்களாக காண்பிப்பதற்காக என்கிட்ட சொல்ற சில விஷயங்கள். இப்படி சொன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அல்லது அவங்களே கூட அப்படி நினைச்சுப்பாங்க, இப்படி இருக்கிறது தான் பக்திமான் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன், நாம் எதை தேடுகிறோமோ அதை தான் கண்டடைய முடியும். எதை கேட்கிறோமோ அதை தான் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் இதை விரும்பாததுனால பல வசனங்கள் நம்முடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டு விட்டது. நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், ஆனா அந்த வசனம் மட்டும் நம்ம கண்ணில் பட மாட்டேங்குது. அது அந்த கண்ணோட்டத்தோட நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா அது நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம். நான் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் கண்களை திறக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வேதம் சொல்வது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவருக்கு நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் அவருக்கு தெரியும். பாருங்க, அம்மா காலையில் எழுந்த உடனேயே மத்தியானத்துக்கு என்ன தேவை, பிள்ளைகளுக்கு வந்து மத்தியானம் அவங்களுக்கு தேவை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால காலையில அவங்க எழுந்த உடனே எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடுறாங்க. மத்தியானத்துக்கு தேவையானதெல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிடுறாங்க. முன்னமே அறிந்திருக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா, நமக்கு பசிக்குமா? நமக்கு பசிக்கும் போது கேட்கணும் நம்ம. அப்பதான் அதை கொடுக்கறதுக்கு சரியான நேரமாக அது இருக்கும். பல விஷயங்கள் நமக்கு தேவை என்று ஆண்டவருக்கு தெரிகிற விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கும். ஆனா நமக்கு எப்போ அது தெரிய வருகிறதோ, ஆண்டவரே இது எனக்கு தேவைன்னு தெரிய வருதோ, அப்போ உடனே அவர் கொடுக்குறாரு. ஏன்னா அது ஏற்கனவே அவருக்கு தெரியும் இவனுக்கு தேவைன்னு சொல்லி. ஆனா நம்ம கேட்கும் பொழுதுதான் அது நமக்கு தேவை என்பது நமக்கு தெரிகிறது. நம்ம கேட்காத போதே அவருக்கு தெரியுது நமக்கு என்ன தேவைன்னு. ஆனா நம்ம ஏன் கேட்க சொல்றாருன்னா, நம்ம கேட்கும் போதுதான் நமக்கு தேவை என்று நமக்கு தெரிகிறது. நமக்கு தேவைன்னு ஒரு காரியம் நமக்கு தெரிஞ்ச பிறகுதான் அவர் தருகிறார்.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏனென்றால் கேட்கிறவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். நமக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு அவரால் முடியும். எவ்வளவு பெரிதாக கேட்டாலும் தர முடியும். ஆனா எதையும் அவராக கொண்டு வந்து திணிக்கிறது இல்லை. கேட்கிறவர்களுக்கு தான் அவர் தருகிறார். நல்ல காரியங்கள் எதுவும் தானா நடக்கிறதுல பாருங்க, நம்ம கேட்கணும். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நம்ம எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்ன்றது நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் நம்ம கேட்கவே முடியும். நம்ம கேட்டாதான் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் இல்லையா? நம்ம என்னைக்காவது ஆண்டவரே ஆபிரகாம போல என்ன சீமானாக்கும் அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறோமா? தெரியல, எனக்கு சந்தேகமா இருக்குது, அப்படி யாராவது ஜெபம் பண்ணியிருப்பாங்களா? ஆபிரகாம போல சீமானாக்குங்க ஆண்டவரே அப்படி ஜெபம் பண்ணது கிடையாது. என் கடனை அடைக்கணும் ஆண்டவரே, பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணும், சாப்பாடு வேணும், வீடு வேணும், இந்த காரியங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிருக்கோம். இந்த காரியங்கள்லாம் கர்த்தர் தந்திருக்கிறார். நமக்கு எந்த அளவுக்கு முடியும் என்று நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஜெபம் பண்ணிருக்கிறோம், அந்த அளவுக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். பெருசா நம்ம ஜெபம் பண்ணதில்லை. ஏன்னா கோடிகளை தாரும் ஆண்டவரே கேட்டதில்லை. ஏன் கேட்கல? வந்துதான் என்ன பண்ண போகுது? நமக்கு எந்த திட்டமும் கிடையாது. தேவராஜ்யத்துக்காக என்ன செய்யணும் நம்ம யோசித்ததும் கிடையாது. ஆகவே நம்ம பெரிய காரியங்களுக்காக ஜெபம் பண்றதில்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது ஒன்று யோவான் மூணு இருபத்தி ரெண்டுல, நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம். நம்ம எதை ஜெபிக்கிறோமோ அதை தான் அவரால் பெற்றுக் கொள்கிறோம்.